நன்றி, பணிவு, ரெண்டு விஷயத்தையும் குழந்தைகளை, apart from your educational achievement, அம்மா உனக்கு இந்த ரெண்டு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன். பணிவு, நன்றி. யாரை வேணாலும் மறந்துரு, கல்விக்கு உதவி செஞ்சாங்கல்ல, மறந்துடாத, மறந்துடாத. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அது ஒன்று இருக்குல்ல. எப்படி தெரியுமா ஞாபகம் வை? இவங்க இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுனா இந்த மாதிரி அந்த குழந்தைகள் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து உட்காருவாங்க. நீ ஒரு ஏதோ ஒரு பெரிய படிப்புக்கு போய் ஜாயின் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், இவங்க எங்கே ப்ரோக்ராம் நடத்தினாலும் ஃபோன் பண்ணி சார் என்னை கூப்பிடுங்க சார், நான் வரேன் சார்னு போய் அம்மா அப்பாவோட போய் நின்று இந்த மீட்டிங்கில் நின்று பேசு, இவங்களால் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன், அதுதான் நீங்கள் இவர்களுக்கு தருகின்ற நன்றி. சரி, அந்த நன்றியும் கொடுக்க முடியல, என்ன செய்யலாம்? இப்போ நான் செய்கிறேன், ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, நான் செய்கிறேன். எனக்கு ப்ளஸ் டூ படிக்கிறது போது காசு இல்லைங்க. நான் வந்து ஒரு அரசு உதவி பெறும் கல்லூரி ஸ்கூலில் படித்தேன், சயின்ஸ் குரூப் நான். எனக்கு லெபார்ட்ரி ஃபீஸ் எல்லாம் சேர்த்து அறநூறுரூபா கட்டணும். சிக்ஸ் ஹண்ட்ரட் என்கிட்ட இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு நாள் வந்தபோது எங்கள் அப்பாவா எங்கள் அம்மாவா இல்லை டீச்சர்ஸா யாருன்னே தெரியல எனக்கு, யார் உதவி செஞ்சாங்கன்னு தெரியல, அறநூறுபா கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. யார் கட்டினாங்கன்னே தெரியலிங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்பாட்ட கேட்குறேன், அம்மாட்ட கேட்குறேன், எனக்கு தெரியாதுமா தெரியாதுமா, கட்டிட்டாங்களா தெரியாதுமா தெரியாதுமாங்கிறாங்க. அதை நான் எப்படி கழிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? இது வரைக்கும் ஆறு பிள்ளைகளுக்கு என் மரணம் வரைக்கும் பாடத்திற்காக அவர்கள் படிப்பிற்காக ஃபீஸ் கட்டிக்கிட்டே இருக்கிறேன். ஆறு பிள்ளைகளுக்கு அறநூறு வாங்கினேன் நான் ரூபா. இப்போ நீங்கள் ஏதாவது எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா பேசுறதுக்கு அதுலேருந்து அந்த குழந்தைகளுக்கான ஃபீஸ் இருக்கு. ஆக நன்றியை, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஏழு எட்டு, என்னுடைய ரொம்ப ஃபேமஸான அந்த கணக்கு உனக்கு தெரியும், ஏழுலேருந்து ஒன்பது போகுமா? போகுமா? அட போகுமா? என்ன பண்ணலாம்? பக்கத்துலேருந்து கடன் வாங்கு, கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணுமே, கொடுத்துருக்குறீங்களா? சொல்லியே தரல, சிஸ்டத்துலேயே இல்லையே. சீனா நாட்டில் எப்படி சொல்லி தராங்க தெரியுமா? ஏழுலேருந்து ஒன்பது போகுமா? போகாது. ஏழு வீட்டுக்கு ஒன்பது வந்திருக்குது, ஏழு தவிக்குது, ஒன்று கொடுக்கணும்னு தவிக்குது. நாம் உடனே பக்கத்துலேருந்து ஒன்று கடன் வாங்குறோம். அந்த ஏழு கடன் வாங்கலை, தவிக்கிறத பார்த்து பக்கத்தில் இருக்கும் ஒரு எண் தன்னிலிருந்து ஒன்றை தந்து உதவும். இப்போ பாருங்க சார், நீங்கள் எனக்கு ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணல, நான் காசு துட்டு போடலை. சார்கிட்ட சொல்கிறேன், சார் ஒரு முந்நூறுரூவா போட்டு விட்டார். இப்போ போடல சொல்கிறேன், அவர் வேற பிடிக்க பார்க்குறாரு, போடலையே போட்டேன்னு சொல்லுதே இந்த அம்மா, கொடுத்துருமோ? இல்லை.